Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 14/2/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 13/2/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நேற்று நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 13/2/2025 காருண்யா ப்ளஸ் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 560. 560க்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 84 80 480. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா சி போர்டில் 0 மட்டுமே வருதுன்னு சொல்லி கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, சி போர்டில் 0 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள், கிளியராக 4 வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 4 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் 2 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 82ன்னு கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா 80ன்னு பிசி பாஸ் ஆகிடுச்சு. ஆல் போர்டில் 80. சரி நண்பா, நாளைக்கு 14/2/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்துடலாம். 13ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 84 80 480. ரிசல்ட் நம்பர் நண்பா 480. சரி, 14/2/2025ஓட Nirmal company draw number பார்த்தீங்கன்னா 419. 419க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. Single போர்டில் ஏ, பிசி. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 14ஆம் தேதிக்கான நிர்மல் கம்பெனியோட ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 2 9 2 9 ஏ போர்டில் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டு பார்த்தீங்கன்னா 0 6, பி போர்டில் 0 6. சி போர்டு பார்த்தீங்கன்னா 1 8. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் வந்து 2 9, பி போர்டில் 0 6, சி போர்டில் 1 8 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில் சிங்கிள் போர்டில் கெஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தலாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4 அல்லது 8, 4 அல்லது 8 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா 24, ஏபி போர்டில் 24. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 96 84. நம்மளே ஏபியில் 24 96 84. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 08 65 41. பிசி போர்டில் 08 65 41. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 88 25 91. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசியில் ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். 28. நண்பர்களே, ஏபி பிசி ஏசியில் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 28 2 டிஜிட்டில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 995. பாக்ஸ் நம்பரில் 995, 959, 599. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் 995, 959, 599. அடுத்தது 3 டிஜிட் நம்பர் பார்த்தலாம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. நம்ம Sharp Mind Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் பெல் பண்ணி கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சிங்கிள் போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா சாரி சி போர்டில் வந்து 0 கொடுத்துருந்தோம். சூப்பராக முழு வெற்றி எடுத்து கொடுத்துட்டோம். அதே போல் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 2 4 கொடுத்துருந்தோம். கிளியராக 4 வந்து வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. இதே போல் தான் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் கண்டிப்பாக நம்ம சேனலை Sharp Mind Tamizha சேனலை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். லைக் பண்ணுங்கள் நண்பர்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்தது பாங்க 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் 3 டிஜிட்டில் 14/2/2025 Nirmal கம்பெனி ட்ரா நம்பர் 419க்கான 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 665 665 251 998 3 டிஜிட்டல் நண்பா. அடுத்தது 343 895 252. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 841 654 948. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 665, 251, 998, 343, 895, 252, 841, 654, 948. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. அப்பொழுது தான் வின்னிங் நம்பராக சூப்பராக உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் நண்பா. கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A B C, A board, B board, C board. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 14ஆம் தேதிக்கானது டி போர்டில் 6, டி போர்டில் 6ஆம் நம்பர் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம ஷார்ட் மைண்ட் தமிழா சேனலில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம் நண்பா. நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.